அவர் நாள் பூரா எங்க கூடயே தான் இருக்காரு. அம்மாக்கு அடிக்கடி மயக்கம் வரணும்னே அவர் டீ வாங்கி கொடுத்தாரு, எங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தார். ஏன்னா இன்ஸ்பெக்டருக்காக நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் நடந்த விஷயங்களை சொல்றதுக்கு. ஆனா வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. அன்னைக்கு நைட்டே வந்துட்டோம். இன்ஸ்பெக்டர் சார் எட்டரை மணி போல வந்தாங்க. வந்துட்டோம். அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் எதுவுமே எனக்கு தெரியாது, என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது. என்னை பொறுத்தளவுக்கு நான் அமைதியா இருக்கேன்றக்காக நான் குற்றவாளி கிடையாது. கடவுளுக்கு தெரியும். எவ்வளவோ பேர் என் மேல என்னென்னமோ வாரி இறைக்கிறீங்க. மீடியாவுல மீடியா கிடைச்சிருச்சுன்னா என்னன்னாலும் பேசலான்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, இது ஒரு இது ஒரு சூழ்நிலையை வந்து கடவுள் எனக்கு என்னோட மன உறுதி எவ்வளவுன்னு சோதிக்கிறாருன்னு நான் நினைச்சுக்கிறேன். எனக்கு வந்து என்னோட வயதான தாயாரை நான் பராமரிச்சுட்டு இருக்க ஒரு கட்டாய சூழ்நிலையில இருக்கேன். என்னவோ காலேஜ்ல நான் இன்னைக்கு லீவ் போட்ட மாதிரி ஒரு சில ஊடகங்கள் சொல்றாங்க. நான் வந்து கிட்டத்தட்ட காலேஜ் தொடங்கி ஒரே ஒரு நாள் தான் போனேன். பதினாறாம் தேதி காலேஜ் ஓப்பன் பண்ணாங்க ஜூன். இப்ப வரைக்குமே நான் வந்து அந்த ஒரு நாள் ஜாயின் பண்ணிட்டு என்னோட தாய் வந்து கீழே விழுந்துட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் தலையில அடிபட்டது, கொஞ்சம் பேச்சு மூச்சு இல்லாம இருக்காங்க. பேச பேச்சே இல்லை, பேசவே இல்லை. இப்பதான் மெல்ல மெல்ல பேச ஆரம்பிச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக அவங்க கூட பேசி பேசி அவங்க எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் பயப்படுவாங்க, வரமாட்டாங்க. அவங்க கூட இருக்கிறக்காக நான் வந்து என்னோட உடல்நிலையை ராத்திரி பகலா அவங்கள கவனிச்சு கவனிச்சு ரொம்பவே பாதிக்கப்பட்டேன். என்னால வேக வேகமா கிளம்பி போய் பஸ் ஏறி திண்டுக்கல் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் இத்தனை கிலோமீட்டர் கிட்டத்தட்ட நூறு இரநூறு கிலோமீட்டர் நான் டெய்லி டிராவல் பண்ணிட்டு வர்றது ரொம்பவே சிரமப்பட்டுட்டு தான் வந்தது. இருந்தாலும் வந்து நான் தாயை பராமரிக்கிற கட்டாயம், ஒரு குழந்தை போல அவங்கள பராமரிக்கணும் சூழ்நிலை இருக்கிறனால நான் இதெல்லாம் ஏத்துக்கிட்டேன். அவங்க பூர்வீக வீட்டுல இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நான் வந்து எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டேன். இது என்னோட பர்சனல் லைஃப்ங்கிறது எவ்வளவோ துரோகிகளையும் துயரங்களையும் சந்திச்சதுதான் என் பர்சனல் லைஃப். இன்னைக்கு எல்லாம் மீடியால பெருமையா பேட்டி கொடுக்குறாங்க. அவங்களோட வாழ்க்கை வரலாறை திரும்பி பார்த்தாங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய மோசமானவங்கன்னு அவங்களுக்கே தெரியும், மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா. இப்போ எந்த ஒரு உயர் அதிகாரியும் எனக்கு தெரியாது, கண்டிப்பா தெரியாது. தெரியாதுன்னா இப்ப உங்களுக்கு எப்படி ஒரு உயர் அதிகாரி பேரை சொன்னா அவர் அவங்கள பத்தி தெரியுமோ, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எல்லாம் எனக்கு சேர்த்து வச்சு பேசுறாங்க. மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட நான் வந்து அந்த மரியாதையான எண்ணங்கள் தான் எனக்கு இருக்கே தவிர எந்த விதமான பர்சனல் இதோ எதுவுமே எனக்கு கிடையாது. அவர் வந்து எல்லாருடைய எல்லா மக்களுக்கும் நன்மைக்காக ஒரு முதலமைச்சர் அந்த பதவியில என்ன இருக்குமோ அதை தான் அவர் வந்து இந்த அஜித் அவரோட மரணம் நடந்தப்பையும் அவர் உடனடியா நடவடிக்கை எடுத்து ஆஹ் எல்லாமே அவர் செஞ்சுட்டு வர்றார். அப்பேற்பட்ட மனிதரே வந்து அவரு தாயுடைய உணர்வுகளை மதிச்சு சாரி கேட்டாருன்னா நான் பல தடவை அவங்க அம்மாட்ட சாரி கேட்கணும், அவங்க அம்மாட்ட பல தடவை மன்னிப்பு கேட்கணும். என்னால வந்து நேர்ல வர முடியல. ஏன்னா கேமராக்கள் என்னை விடாம துரத்திட்டே இருக்கு. எங்க வீட்டு வாசல் கதவை கூட திறக்க முடியல. எங்க வீட்டுல ஆமா நாய்க்குட்டின்னா நான் ரொம்ப மதிப்பேன் தான். அதை கூட ஒருத்தர் வந்து மீடியால கொஞ்சம் கேவலமா சொல்லியிருந்தாரு. நான் உயிர்களை ரொம்ப நேசிப்பேன். எந்த உயிரும் கொல்லக்கூடாது, பாதிக்க கூடாதுன்னு நினைப்பேன். ஒரு சின்ன எறும்பு கூட குக்கர் மூடியில ஒட்டி இருந்தா நான் அதை மெதுவா ஒரு குச்சியை வச்சு தள்ளி விட்டுட்டு அப்புறம் இந்த சாதம் வந்து. ஸோ ஈவன் எங்க வீட்டுல வந்து நாங்க கொஞ்சம் காடோட சேர்ந்த மாதிரி தான் இருக்கும் கிராமம். எத்தனையோ தடவை பாம்பு வந்திருக்கு. ஈவன் என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கூட தெரியும், நான் கொல்லாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வாழ்றது எல்லா உயிரோட உரிமை. அழிக்கிறது நம்ம வந்து ஒரு சிக்ஸ்த் சென்ஸ் இருக்கிற ஹியூமன்னால அழிக்கிறது நம்ம டாமினேஷன் கிடையாது. அது வந்து நான் பல தடவை நான் உறுதியாவே சொல்லுவேன். சோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எனக்கு ஐஏஎஸ் ஐ அதிகாரி தெரியும், அது அவங்கள தெரியும், இவங்கள தெரியும், போன் பண்ண அப்படின்றாங்க. இந்த அஜித்குமார் தம்பி அவர்களோட மரணத்தை அஹ் எப்படி எடுத்து செல்லணும், அவருக்கு எவ்வளவு உண்மையாலுமே அவங்க குடும்பம் மேல அக்கறை இருந்து அவருக்குரிய இரங்கலையும் அன்பையும் வெளிப்படுத்தணும்னா இப்படி திசை திருப்பலா இவ்வளவு சேனல்ஸும் பேசிட்டு இருக்க மாட்டாங்க. சாத்தான் குளத்தை பத்தி நைன்டி பர்சன்ட் பேசுறாங்க, நைன்டி டென் பர்சன்ட் தான் அஜித்குமார் அவங்க தம்பியை பத்தி பேசுறாங்க. அதை தவிர என்னோட பர்சனல் வாழ்க்கை வரலாறு வந்து இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப பெரிய முக்கியம் கிடையாது. பர்சனல்னா இவங்க கல்யாணம் பண்ணாங்க, இவங்களுக்கு குழந்தை குட்டி இல்லை, இவங்க அப்படி, இவங்க இவங்க ரூடு, இவங்க அப்படி இப்படின்னு என் வாழ்க்கையில என்னோட பர்சனல் சேற்றை வாரி இறைப்பதுங்கிறது இந்த சமுதாயத்துக்கு ஒரு தேவையில்லாத விஷயம். அவங்க இதனால என்னத்தை தெரிஞ்சுக்க போறாங்க? நான் அவ்வளவு பெரிய ஆளும் கிடையாது, ரொம்ப சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி. எங்க அப்பா ரொம்ப ஒரு நேர்மையான அதிகாரி. இதை கண்டிப்பா நான் தெரிவிச்சேயாவே, உலகமே எதிர்த்தாலும் அவர் ஒரு மிகப்பெரிய நேர்மையான அதிக அதிகாரி. ஒவ்வொரு வருஷமும் கலெக்டர்கிட்ட அவருடைய பணியின் பாராட்டுக்காக அவார்டு வாங்குறவர். அத்தனை மெடல்ஸும் எங்க வீட்டுல இருக்கு. அப்படிப்பட்ட நேர்மையான அதிகாரி தான் எங்க அப்பா. அவர் வந்து அவரோட பதவிக்கு நாங்க கோயம்புத்தூர்ல தான் வாழ்ந்தோம், பிறந்து வளர்ந்தது எல்லாம் கோயம்புத்தூர் தான். அவர் பதவிக்கு எவ்வளவோ சொகுசா வசதியா கோயம்புத்தூர்லயே வீடு கட்டி வாழ்ந்திருக்கலாம். ஆனா அரசாங்கத்துடைய லோன் அப்ளை பண்ணி வாங்கி எங்களால முடிஞ்ச அளவு இந்த இந்த கிராமத்துல ஒரு வீட்டை கட்டி, கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு இது. யாரோட காசுலையும் கட்டல, லோன் எங்க அப்பா இதுலயும் அம்மா இதுலயும் ரெக்கவரி செய்யப்பட்டு கட்டின, ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் கட்டின லோனு.
இங்க வந்து ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் வந்து நாங்க டூ தௌசண்ட் ஒன்லயே டூலயே அப்பா வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க. ஸோ இவங்க வந்து ஏதோ எங்க அதிகாரத்தை வந்து நாங்க டூ தௌசண்ட் லெவன்ல யூஸ் பண்ணோம்னு சொல்லி சொல்றாங்க. ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு மனுஷங்களுக்கு அந்த அந்தந்த அரசாங்க அதிகாரிகள் எல்லாருக்குமே தெரியும், அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அங்க டிபார்ட்மெண்ட் போனா எவ்வளவு மரியாதைக்கு, அந்த வாசலில் நிக்கிற பியூன்ல இருந்து அந்த ஸ்வீப்பர்ல இருந்து என்ன மரியாதை கொடுப்பாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமே, இவ்வளோ அசிங்கப்படுத்துறது, இவ்வளோ மீடியால வர்றதுக்கு காரணமே ஆலம்பட்டியை சேர்ந்த அந்த ஒன்றிய செயலாளர் சண்முகன்றவர் சார். அவர் இந்த இவருக்கு மூவேந்தனுக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் என்னன்னா, இந்த பணத்தை வாங்குறத அவங்க வந்து திருப்பி நமக்கு கொடுக்க கூடாதுன்றக்காக இப்படியெல்லாம் திசை திருப்பி அவளை கேவலப்படுத்தி நம்ம வச்சுக்கலாம், சமைச்சிடலாம், அதை நான் எல்லாம் அசிங்கமும் படுத்துறேன்னு முனைப்பா செயல்பட்டு வர்றாரு. அவங்க வந்து கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி அவர் வந்து அன்னை ஃபாத்திமா காலேஜ் ஷா அவர்கள் சேர்மன் போக்சோ சட்டத்துல உள்ள போனார் இல்லையா, பிஜேபி அவருடைய பொறுப்புல ஒரு ஏதோ ஒரு பொறுப்புல இருக்காரு, டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரின்ற மாதிரி சொன்னாரு அந்த ஷான்றவர். அவருக்கு ரொம்ப வேண்டியவர், நெருங்கினவர் இந்த சண்முகன்றவர். சண்முகம் வந்து இத்தனைக்கும் டிஎம்கே ஒன்றிய செயலாளர். ஷா கிட்ட போய் அப்பப்ப காசு வாங்கிட்டு வருவாருன்னு ஷாவை சொல்லுவாரு, எங்க செலவுக்கு காசு கொடுங்கன்னு வாங்கிட்டு வருவார். அதனால இந்த சண்முகன்றவரு ஆஹ் உண்மையாலுமே கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி என்னோட மாருதி எயிட் ஹண்ட்ரட ஒரு ஷூட்டிங்காக கேட்டார். அன்னை ஃபாத்திமா காலேஜ்ல ஷூட்டிங் நடக்குது, எயிட் ஹண்ட்ரட கொடுங்க. நான் கொடுக்க முடியாதுன்னு. ஏன்னா எனக்கு வந்து பிடிக்காது அவங்க. அவர் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நடக்கக்கூடியவர், எனக்கு பிடிக்காது. அந்த இதுல வந்து நல்ல பெயர்கள் கிடையாது அந்த ஊர்லன்றனால. சோ அவங்க கூட எல்லாம் நாங்க பழக மாட்டோம், வேண்டான்றோம். அமைதியா போயிட்டு அமைதியா வருவோம், இவங்கெல்லாம் நமக்கு வேண்டான்ற மாதிரி ஒரு வாழ்க்கை. அப்ப நான் கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன். எதுக்கு கேட்டாருன்னா, அந்த அந்த இதுல நடிக்கக்கூடிய ஹீரோவோ அல்லது வில்லனோ அந்த காரை அடிச்சு நொறு.